கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாக விழித்திருங்கள், ஜாக்கிரதையாக இருங்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை இரண்டாம் பாகம் உங்கள் மத்தியிலே நான் கொண்டு வருவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் உன்னத பாட்டு ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, செய்தியின் தலைப்பு நேசரின் சத்தம் கேட்க விழித்திருங்கள், ஜாக்கிரதையாக இருங்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, உன்னத பாட்டு ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் வாசிக்கும் போது, நான் நித்திரை பண்ணினேன், என் இருதயமோ விழித்திருந்தது, கதவை தட்டுகிற நேசரின் சத்தத்தை கேட்டேன். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, விழிப்புள்ள ஜீவியம் நமக்கு மிகுந்த அவசியம். விழிப்புள்ள ஜீவியம் வெற்றி அடைய செய்யக்கூடியது, கிருபையை தரக்கூடியதாய் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. வேதத்தில் நாம் வாசிப்போமேயானால், துக்க தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரன் ஆவாய் என்று சொல்லி இங்கே நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தூக்க தூக்கத்தை விரும்பாதபடி நாம் இருப்போமே ஆனால் அதிகமாய் நாம் ஜெபிக்க முடியும் என்று அநேகர் இரவிலே நைட் டியூட்டி செய்கிறார்கள், இரவு வேலைகளை செய்கிறார்கள். அவர் அவர்கள் தூக்கத்தை விரும்புவதில்லை. எனக்கு அருமையானவர்களே, இங்கே நீதிமொழிகளில் வாசிக்கும்போது இவ்விதமாக அவர் சாலமோன் சொல்லுகிறார், தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய், கண் விழித்திரு, அப்போது ஆகாரத்தினால் திருப்தியாவாய். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, வேதத்தில் அது மட்டுமல்ல, சாலமோன் ஞானி இன்னொரு வாகதை விதமாக சொல்லுகிறார், என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, நமக்கு முன் இருந்த எல்லா பரிசுத்தவான்களும் அதிகாலையிலே விழித்திருந்து நேசரின் சத்தத்தை கேட்கும்படி அவரை பாடி துதித்தார்கள் என்றும் வாத்திய கருவிகளை வாசித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள் என்றும், அச்சமயம் அவருடைய அந்த துதிகளுக்கு மத்தியிலே கர்த்தர் இறங்கி வந்து அந்தந்த நாளுக்கு வேண்டிய சத்துவத்தையும் கிருபையும் அவர்களுக்கு கொடுத்தார் என்று அநேக சாட்சிகளை நாம் கேட்கிறோம் எனக்கு அருமையானவர்களே. எனவே நேசரின் சத்தத்தை கேட்க நாம் எப்போதும் ஆயத்தமாயிருப்போம், ஜாக்கிரதையோடு விழித்திருப்போம். எனக்கு அருமையானவர்களே, பழைய ஏற்பாட்டு காலத்திலே நாம் பார்க்கும்போது வனாந்திரத்திலே இஸ்ரவேலுக்கு அதிகாலை வேளைதான் மன்னாவை பொழிந்தது. அது தேவ சமூகத்திலிருந்து தூதருடைய மன்னா என்று பார்க்கிறோம். தூதருடைய ஆகாரத்தை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். எப்போது கொடுத்தார்? அதிகாலையிலே கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அதிகாலையில் அது பொழிந்தது, மன்னா பொழிந்தது என்றும், சூரியன் உதிக்கும் போது மன்னா உருகி போய்விடும் என்றும் தேவனுடைய பிள்ளைகளே நீங்களும் நானும் இவ்விதமாக அறிந்திருக்கிறோம். எனவே தேவஜனம் அதிகாலை ஜெபத்தை வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். அது அந்த நாள் முழுவதும் தெய்வீக பிரசன்னத்தையும் வல்லமையும் உங்களுக்குள்ளே கொண்டு வரும் என்பதில் சந்தேகமில்லை. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஜீவியம் ஒரு ஜெப ஜீவியமாய் இருக்க வேண்டியது அவசியம். எனக்கு அருமையானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் நாம் வாசிப்போமேயானால் அங்கு ஏசாயா தீர்க்கதரிசி உணர்வுள்ள ஒரு ஜெபம், அந்த ஜெபமும் ஜெப ஜீவியமும் அவரை எந்த இடத்துக்கு கொண்டு போனது என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே நாம் செபிப்போம். இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி ஊசா மரித்த பின்பு அவர் ஆலயத்துக்கு போய் ஜெபம் பண்ணினார் என்றும், அவ்விதமாக அவர் ஜெபிக்கும்போது கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும்போது அதனால் அவருக்கு பரலோகத்தின் தரிசனம் கிடைத்தது என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஜெபிப்பவர்களாக இருப்பீர்களேயானால், விழிப்புள்ளவர்களாக இருப்பீர்களேயானால் பரலோக தரிசனத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் ஆன்மாவிலே விழிப்புணர்வு தேவை. எனக்கு அருமையானவர்களே, இங்கே வேதத்தில் வாசிக்கும்போது நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது என்கிற அனுபவம் தேவை. ஆன்மாவிலே விழிப்புணர்வு இருந்தால்தான் நேசரின் கதவை தட்டுகிற சத்தத்தை நாம் கேட்க முடியும். அவர் ஏதோ ஒரு முக்கிய காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் தூங்கும்போது மற்றவர்கள் உங்களுக்கு அறியாமலே உங்களுக்கு விரோதமான சதிகள் செய்யக்கூடும், மந்திரவாதிகள் சூனியங்கள் செய்யக்கூடும். அது உங்களுக்கு தெரியாமல் போனால் ஆவியானவருக்கு தெரியும். அவர் உறங்காத கண்ணுடையவர். எனக்கு அருமையானவர்களே, அவர் உங்களுடைய ஆவியில ஒரு விழிப்புணர்வை கொடுத்து எழும்பி ஜெபி என்று சொல்லுவார், அல்லது ஜெப பாரத்தை கொடுப்பார். அந்த நேரம் நீங்கள் போராடி ஜெபிக்கும்போது கர்த்தர் எல்லா அந்தகாரத்தின் வல்லமைகளையும் முறித்து உங்களுக்கு ஜெயத்தை தருவார். எனவே இரவு நேரங்களில் விழித்திருந்து ஜெபிக்கும்போது உங்களுக்கு அநேக நன்மைகளையும் கிருபைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே ஜாக்கிரதையாக இருங்கள், விழித்திருங்கள். வேதத்திலே நாம் வாசிக்கும் போது அங்கு பார்க்கிறோம், தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதம் ஐந்து ஆறிலே விதமாக அங்கே வாசிக்க முடியும். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய் என்று சொல்வதை அங்கு பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, வேதம் நமக்கு மிகுந்த எச்சரிப்பை தருகிறது. விழிப்புணர்வு வேண்டும் என்று வற்புறுத்தி சொல்லுகிறது. அப்படி நாம் விழித்திருப்போமேயானால் பயங்கரமான காரியங்கள் இரவிலோ பகலிலோ மத்தியானத்திலேயோ எந்த வேளையில் எந்த வந்தாலும் அதுக்கு நாம் பயப்பட வேண்டியதாய் இருக்காது. எனக்கு அருமையானவர்களே, ஆகவே விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று இயேசு சொன்னார். மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே, ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று லூக்கா இருபத்தொன்று முப்பத்தாறில் வாசிக்கிறோம். ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாக உள்ளவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் சிலர் ஜெபத்தை இருதய துடிப்பாக்கி ஒப்பிட்டு சொல்லுவார்கள். சிலர் சுவாசத்திற்கு ஒப்பிட்டு வாழ்க்கையின் பிரச்சனைகளை தீர ஜெபமே அவசியம் என்று போராடி ஜெபித்து வெற்றி பெற்றவர்கள் அநேகர் உண்டு எனக்கு அருமையானவர்களே. எனவே ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள். தேவன் உடைய சத்தத்தை கேட்க எப்பொழுதும் நீங்கள் விழித்திருந்து ஜாக்கிரதையாக இருந்து ஜெபிப்பீர்களே ஆனால் தேவன் உங்களை நிச்சயம் ஆசீர்வதித்து வழி நடத்துவார், சந்தேகம் இல்லை. தேவன் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.